அந்த அம்மா என்ன சொல்றதா தெரியுமா?
ஆ ஓ, கிழமை இருக்க இடம் கேடு.
கலவை இருக்க இடம் கேடுங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது.
ஆ
பெருமா பெரியாள் இருக்கும் இடம் பெருமாளுக்கு ஒப்பந்தம்.
ஆனா இருபதை கூட நம்பிடலாம், இந்த அறுபதை நம்ப முடியுமா?
சரி, நம்பவே முடியாது. ஆனா எங்க மாமா அப்படி கிடையாது.
கிடையாது இல்லையா?
ஆஹ் ஆடப்பா உனக்கு தாத்தா வைட்டாரா இல்லையோ?
நம்ம தாத்தா மாதிரி.
எனக்கு மாமனா உனக்கு தாத்தானா?
ஒரு ஊருக்கு ஒரு பாதையா போகுது.
ஓ, ஊருக்கு ஒரு பதம் போகுது.
ஆஹா, ஏகப்பட்ட பாதை உண்டு.
அதே மாதிரிதான் போல. சரி, இருக்கட்டும்.
ஆஹா.
அப்ப அந்த அகஸ்தியர் மலையிலே அகஸ்திய மகா முனிவர் காவிரி ஆற்றையே ஒரு கமண்டலத்துல பிடித்து அடைத்து வச்சிருக்கிறார்.
மகா முனிவர் பாரா, எவ்வளவு சக்தி புல் தெய்வம்னு.
ஆமா,
சரி,
அந்த காவிரி ஆற்றையே கமண்டலத்திலே பிடித்து அடைத்து வச்சதால முனீஸ்வரர் பார்த்தாரு, எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய இந்த நீரையே பிடித்து அடைத்து வச்சிருக்கிறார் என்று சொல்லி எடுத்தாரை அவர் ஒரு சோறுபோ ஏ ஒரு சோறுபோ ஒரு காகம் போல் வடிவம் கொண்டார்.
அழைத்து வைத்ததால என்ன செய்கிறாரு? சரி,
ஐயா ஒரு சோறுபோ அப்படி போலே பார்த்தார் முனீஸ்வரர் பார்த்தார், காவிரி ஆத்தையே ஒரு கமண்டலத்தை பிடித்து அடைத்து வைக்கிறார் என்று சொல்லி எடுத்தார் ஒரு சொரூபம் ஒரு காகம் போல் வடிவம் கொண்டு.
சரி, என்ன தப்பு?
ஆஹ் இப்ப கத்துங்க,
சரி, அது நான் என்னமோ மூணு நாளைக்கு சுவாறு தண்ணி திங்க பொம்பளை கக்காவா கண்ணங்க காவா போ.
இது பொம்பளை காக்கா, நீ கூட ஆம்பளை காக்கா.
காகம் போல வடிவம் கொண்டு அந்த கமண்டலத்தையே தட்டி விட்டாராம்.
சரி,
அப்போ தண்ணீர் எல்லாம் அப்படியே நீர் விரிந்து பறந்து சென்றுச்சு.
ஓ ஐ சி.
அதாவது முனீஸ்வருடைய அருளாலே காகம் தட்டி அந்த நீர் விழுந்த காரணத்தாலதான் இன்னைக்கும் அது காவிரி என்று பெயர் இருக்கிறதா.
சரி, பாரா,
ஆமா,
இவ்வளவு ஒரு இருக்கா இந்த முனிட்டு இவ்வளவு ஒரு யாரு?
ஏ அப்ப இப்படிலாம் பேர் இருக்குன்னு இருக்குல்ல இருக்குல்ல ஐயா. தும்
அப்ப அங்கிருந்து பயணமாகி எங்கே எங்கே போவோம் என்று நாட்டிலையும் சாமி நல்ல நாடு நல்ல நாடு நாவலர்கள் நல்ல நாடு அது நாட்டிலேயோ நல்ல நாடு நாவலர்கள் கோடமலை குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு மானிருந்து விளையாடும் மயில் தோகை விரித்தாடும் காடு கட்டி போரடித்தான் மாலாது சென்னல் என்று ஆணை கட்டி சாமி போரடிக்கும் போரடிக்கும் அழகு அந்த வாடியா வாடியா போரடிக்கும்.
பயணமாகி எங்கே எங்கே போவோம் என்று
நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலும் கொண்டு வடிவம் கொண்டு எடுத்தாரு ஒரு சொரூபம் நாளான நாளையிலே நாளையிலே நல்லதொரு கிழமையில சாமநடு சாமம் போலே சாமநடு சாமம் போலே ஏ சதிய சாம வேளையிலே. முனீஸ்வரனுடைய பூஜையிலே ஏதாவது ஒரு பங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி
ஆ பங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி
எடுத்தார் ஒரு சொருவம் தெய்வேந்தர்.
தேவேந்திரன் என்ன சொல்ல எடுக்கிறான்?
ஒரு சேவல் போலே வடிவம் கொண்டார்.
சேவல் சேவல் செஞ்சேவல் போல வடிவம் கொண்டான்.
ஆமா, நாளான நாளையில நல்லதொரு கிழமையில
சரி, சேவலுங்க கொண்டா முனீஸ்வரன் கோயிலுக்கு தேவைப்படுது.
சாம நடு அங்க இருக்கு பத்தியா?
இருக்கா வச்சிருக்காங்க.
சாம நடு சாமம் மணி எத்தனை இருக்கும்?
சரி, கிட்டத்தட்ட நடு ஜாமம்னு சொன்னா மணி எத்தனை இருக்கும் தெரியுமா?
ஒரு கருக்கள் போல.
பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணி இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா, எப்படி இருக்கும்?
பதினோரு மணி அறுபது நிமிஷம்.
அங்குடி பாத்தியா என்ன கேக்கு பாத்தியா?
என்ன
வாடா மாப்பிள்ள வாலிபால் தோப்புல அதான் ஊ ஊன்னு சாமி வந்தாங்க.
அப்படி
பதினோரு மணி அறுபது நிமிஷம்னா எத்தனை மணி?
பதினோரு மணி அறுபது நிமிஷம்.
நீ காலையில கணக்கு காலையில கணக்கு பார்த்து சொல்லு, அவசரம் இல்லை.
என்ன ஏத்தா நீ போடுறத கணக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உன் கூட வில்லு படிக்க?
நான் சொல்லல, அவர் சொல்லுதாரு.
ஏத்தா வா, நீ போடுற கணக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உன் கூட வில்லு படிக்க ஆரம்பிப்பாரு சோபா?
அப்புறம் எங்க போயிருப்ப?
எண்பது வயசு கிளவிய போட்டு வில்லு படிச்சுக்க மாட்டேன். இப்போ எண்பது இப்போதும் எண்பது வயசு கிளவிய போட்டு வில்லு படிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாட்டிய கூப்பிட்டா ஆ
நான் காக்காம்பா அவன் நோக்காம்பா, நான் சொடல வந்தாருமே சொடல போனாரும்பா, நான் நான் சல்லடம்பா அவன் குள்ளாம்பா, அப்புறம்
ஆ எசைக்கு வந்தாம்ப
நீ எச நீ எசைக்கும்பா, எசைக்கு எசப்பிம்பா எசைக்கிம்பா
ஊருக்காரங்க என்னைய போட்டு முந்திடுவாங்க. எசப்பி
பத்தாயிரக்கு வெத்தலை குடும்பா.
பேர பிள்ளை வெத்தலை கொடுப்பான்பா.
அப்படிம்பா.
அதுக்கு தான் உன் கூட வில்லுக்கு வரேன். நீ ஏன்டா கணக்கு கேட்க?
ஓ அப்படி
ஆ அறுபது நிமிஷம் நிமிஷம்.
இன்னொரு ரெண்டு காலம் பதினோரு மணியும் பதினோரு மணியும் அறுபது நிமிஷமும் பன்னெண்டு மணி ஆச்சு.
சாமன் அடிச்சாமம் போல ஒரு சேவல் போல வடிவம் கொண்டு
நஞ்சு மாட்டேன் நெஞ்சரிக்கும் அடிச்சா நேரத்தில.
பார்த்தான் தெய்வேந்திரன். ஒரு சேவல் போல வடிவம் கொண்டு முனீஸ்வரர் இருக்கும் இடத்திலே வந்து நைட்டு நேரம் அப்படியே கூவுதாரு.
சரி, ஆமாம்மோ
சேவலியா
ஃப்ளோவில் அங்க போயிட்டேன் பாரு. ஆத்தோட இது கரிஞ்சவளெல்லாம் இருக்கு. யாரு அப்படி போடு.
மிமிக்ரி எல்லாம் பண்ணுவாரு, பொண்டாட்டி படிப்பு.
ஓ பொண்டாட்டி படிப்பு.
அப்ப ஒரு சேவல் போல வடிவம் கொண்ட உடனே முனீஸ்வரன் நினைக்கிறாரு, ஐயோ விடிஞ்சிச்சு போல.
ஆ சேவல் போல வடிவம் கொண்ட பொழுது என்ன நினைக்கிறாரு? ஐயோ ஓ my God, விடுஞ்சிருச்சு போல, ஆண்டவனுக்கு பூஜை பண்ண வேண்டுமே.
யோ, ஓ அவரும் இங்கிலீஷ் படிச்சிருக்காரா?
ஓ ஐசி எல்லாம் இங்கிலீஷ் படிச்சிருக்கு.
ஆனா இன்னும் விடியலையா, விடியணும் மாணி நடிக்கணும்னு சொல்லி தேவேந்திரன் சேவல் போல வடிவம் கொண்டு கொக்கரக்கோன்னு கூன உடனே முனீஸ்வரர் பார்த்தார்.
சரி, ஆ சேவல் போல வடிவம் கொண்டு என்ன நினைக்கிறாரு?
விடிந்து போச்சு, ஆண்டவனுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லி
ஆ ஆண்டவனுக்கு அஞ்சு அஞ்சு மணிக்கு ஒரு பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லி
அந்த நல்ல வேளையிலே அந்த நல்ல வேளையிலே பார்த்தாரே முனீஸ்வரர். பூ கூட கையில் எடுத்து பூஜை செய்ய வேணும் என்று தெய்வளவோ தன்னதிலே தெய்வலோகம் சாமியே தீவிரமாய் எறிவாரா.
சாமி தெய்வலோகம் தன்னதிலே பூக்களையும் பறிக்க வேண்டும், பூஜையது செய்ய வேண்டும். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணாத சாமி எண்ணினாரே முனீஸ்வரன்.
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணினாரே முனீஸ்வரர்.
பூஜை செய்யணும்னு சொல்லி விடியவே இல்லை.
விடியவே.